ஹலோ காய், சக்திவேல அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், ரம்யா வந்து சக்தியை குழப்பி விட்டுட்டாங்க. அதனால் வந்து சக்தி வந்து ஜோதிச்சுட்டே இருக்கிறாங்க. ரம்யா எதுக்காக அடிக்கடி என்ன சந்தித்து கதைக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்ற ஒன்றுமே புரியலை என்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. ரம்யா என்ன பண்ணிகிட்ருக்கிறாங்கன்னு சொன்னால், சக்திக்கு வந்து வேலன் மேலே விருப்பம் இருக்கா இல்லையா, எதுக்காக வந்து அவங்க இன்னும் ஒரு கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்க என்ற மாதிரி வந்து அவங்க யோசிக்கிறாங்க. இதை வந்து நேரடியாகவே அவங்க யார்கிட்ட கேட்குறாங்கன்னு சொன்னால் தேனிட்ட வந்து கேட்குறாங்க. தேனுவை சந்தித்து வந்து கதைக்கிறாங்க. ஒரு கோயிலை வந்து தேனுவை சந்தித்து கதைக்கிறாங்க. கதைக்கும்போது தேனு கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் சக்தியை பற்றியெல்லாம் விசாரிக்கிறீங்க, சக்தியை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆமாம் எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி நான் சக்தியோட கதைச்சிருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சக்தியோட கதைச்சிருக்கிறீங்களா, அவங்க அவங்கள்ட்ட ஃப்ரெண்டா நீங்கள், அல்லது அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா, எனக்கு புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஃப்ரெண்டு மாதிரி தான் என்ற மாதிரி வந்து ரம்யா சொல்கிறாங்க. சரி, இப்போ சக்தியை பற்றி என்னட்டி இதுக்கு வந்து கேட்குறீங்க, நீங்கள் சக்திகிட்டே போய் கேட்க வேண்டியதானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், அதனால தான் வந்து இதை பற்றி உங்களோடய பேசலாம்ன்ட்டு நினைக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன முக்கியமான விஷயம், இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லை, ஆனால் என்னோட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறீங்களே, அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அவங்க ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்கே பாருங்கள், சக்திக்கு வந்து டிவோர்ஸ் ஆகிட்டுது இல்லையா, அதனால் வந்து சக்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே, ஏன் நீங்கள் அதை பண்ணலைன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அதையெல்லாம் நீங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது தேனு அப்படி சொல்லும்போது வந்து ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இந்த விஷயத்தை நான் நேரடியாகவே போய் சக்திகிட்ட கேட்க முடியாது இல்லையா, அதனால தான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்பவே சக்தியை பிடிக்கும் போல இருக்குது, அதனால தான் சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, எங்களுக்குமே அந்த விருப்பம் தான் இருக்குது, ஆனால் சக்தி அதுக்கு சம்மதிக்கணுமே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ரம்யா கேட்குறாங்க, ஏன் சக்தி வந்து சம்மதிக்க மாட்டாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து வேண்டாமன்ற மாதிரியே அவங்க விட்டுட்டாங்க, கல்யாணமே எனக்கு வேண்டான்ற மாதிரி வந்து விட்டுட்டாங்க. வேலைனால அவ்வளவு துன்பத்தை வந்து அவங்க அனுபவிச்சுட்டாங்க, அதனால் அவங்க இன்னொரு கல்யாணம் வந்து பண்ண விரும்ப மாட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வேலனை பிடிக்கலை தானே என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வேலனை பிடிச்சா என்ன பிடிக்காட்டி என்ன, நீங்கள் ஏன் அதை பற்றியெல்லாம் ஆராயிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை இன்னொரு கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்க, வேலனையும் பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, அதுதான் எனக்கு புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து தேனு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது அவங்களோட பிரச்சனையாங்க, நீங்கள் எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இது உங்களோட பிரச்சனை இல்லையே, அது சக்தியோட பிரச்சனை தானே, நீங்கள் ஏன் இதையெல்லாம் இவ்வளோ தூரம் வந்து என்ன சந்திச்சு கேட்குறீங்கன்னு தான் எனக்கு புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு வேலனை ஏற்கனவே தெரியுமா, இல்லை அது உங்களோட ஃப்ரெண்டா அவங்க, எதுக்கு அவங்களுக்காக நீங்கள் இவ்வளவு பேசுகிறீங்க போல இருக்குன்னு சொல்லும்போது, அவங்களுக்காக எல்லாம் நான் பேச வரல, எனக்காகத்தான் பேச வந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது தேனு சொல்கிறாங்க, என்ன உங்களுக்காக பேச வந்தீங்களா, எதுக்காக உங்களுக்காக நீங்கள் பேச வந்தேன்னு சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ரம்யா உங்களுக்கு அது போக போக புரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஏதோ சொல்கிறது எனக்கு குழப்பமாகவே இருக்குது, சரி இதுதான் பேச வந்தீங்களான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆமாங்க இதுதான் பேச வந்தேன், இருந்தாலுமே நீங்கள் இது ஒருக்கா வந்து சக்திகிட்ட சொன்னால் நல்லா இருக்குமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதை பற்றி சொல்லணும்னு சொல்லும்போது, இல்லை அவங்களுக்கு இன்னும் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லது தானே என்ற மாதிரி வந்து நீங்கள் ஆசைப்பட்டு கேட்குற மாதிரி கேளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்களுக்குமே அதுதான் ஆசை, நாங்கள் கேட்டும் பார்த்துட்டோம், அவங்க வந்து சம்மதிக்கிறதா இல்லைன்ற மாதிரி வந்து இவங்க வந்து தேனு வந்து சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு சரி போயிட்டு வரேன்ட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறமா ரம்யா என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், சக்தியும் கூப்பிட்டு கேட்டாச்சு, அவங்களும் வந்து சரியாக தெளிவான ஒரு பதில் சொல்லலை, அவங்க பிடிக்கலைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க திரும்பவும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்துடுவாங்களோன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இதே விஷயத்தை வந்து அவங்க தேனுட்டையும் வந்து கேட்டு பார்க்குறாங்க. தேனும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது அவங்க சக்தியோட வந்து பேசினோமா நான் அவங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண பிடிக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் என்னவா இருக்கும், சக்தியோட உண்மையான நிலைமை என்னவா இருக்கும், உண்மையிலே அவங்களுக்கு வந்து வேலனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்னன்னு தெரியலைன்ற மாதிரி வந்து ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆகிட்டு தானே, அதனால் வந்து பிரச்சனை எதுவும் வராது என்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இதை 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 பற்றி வந்து அடிக்கடி இவங்கள்ட்ட கேட்டுகிட்டே இருக்கணும், கேட்டால் தான் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுமன்ற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு இவங்களோட கதை எதுவுமே அவங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கலை. சக்திக்காக இருக்கட்டும் தேனுக்காக இருக்கட்டும் பிடிக்கலை. இவங்க எதுக்கு தேவையில்லாமல் தங்களோட குடும்ப விஷயத்தில் வந்து தலையிடுறாங்க, திரும்ப திரும்ப தங்களை தேடி வந்து இதெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க, இவங்களுக்கு அதில் என்ன பிரயோசனம் இருக்குன்ற மாதிரி தான் வந்து அவங்க வந்து சந்தேகப்பட்டு பார்க்குறாங்க தேனு. ஆனால் வந்து சக்திக்கு ஓரளவுக்கு தெரியும், இவங்க வந்து வேலனை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்டுட்ருக்குறாங்கன்ற மாதிரி வந்து சக்திக்கு ஓரளவு தெரிஞ்சாலுமே வந்து தேனுக்கு அந்த விஷயம் தெரியாது. தேனு நினைக்கிறாங்க இவங்க யார் எதுக்கு கேட்குறாங்கன்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ரம்யா என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், சரி திரும்பவுமே ஒருக்கா வேலனுக்கு கால் பண்ணி பார்க்கலாம்னுட்டு அவங்க வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது வந்து வேலன் பார்க்குறாங்க, யார் கால் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது ரம்யான்ற மாதிரி வந்து அவங்களுக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை இப்போ இவங்களோட கதைச்சாலே பிரச்சனை, இவங்க திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வேண்டாம் எடுக்காமலே விட்டுடலான்ற மாதிரி வந்து அவங்க எடுக்கவே இல்லை. இப்படி இருக்கும்போது வந்து யார் வேலனை பார்த்து சங்கர் கேட்குறாங்க என்னென்னு சொன்னால், என்ன வேலா யார் கால் பண்ணுறாங்க, தொடர்ந்து கால் வந்துட்டே இருக்குது, நீ ஆன்சர் பண்ணவே இல்லை என்று சொல்லும்போது, இல்லை ஆன்சர் பண்ண தேவையில்லைன்னு தான் நான் பேசாமல் இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுமே வந்து ஃபோனை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இந்த பொண்ணு உனக்கு திரும்பவுமே கால் பண்ணுதுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுதான் எடுக்காமல் இருக்கிறேன், அவங்களுக்கு கால் பண்ணால் ஆன் கால் பண்ணுறாங்களேன்ட்டு ஆன்சர் பண்ணினா அவங்க இங்கே வருவாங்க, வந்து எங்கேயாவது வந்து வர சொல்லி கேட்பாங்க, தேவையில்லாத பேச்சு ஏதாவது வந்து பேசுவாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா, அதனால் நான் வந்து கோல் வந்து ஆன்சர் பண்ணலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ ஆன்சர் பண்ணாமல் விட்டால் அவள் என்ன இங்கே வராமலா போக போகிறான்ற மாதிரி வந்து சங்கர் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த இடம் தெரியும் தானே, அவங்க கண்டிப்பாக இங்கே வருவாங்க, நீ பேசாமல் அதை விட வந்து ஆன்சர் பண்ணிடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அதுவும் சரிதான்ட்டுட்டு வேலன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ரம்யா கால் பண்ணும்போது அவங்க ஆன்சர் பண்ணுறாங்க. ஆன்சர் பண்ணும்போது ரம்யா கேட்குறாங்க, என்ன வேலா எத்தனை தரம் கால் பண்ணிட்டேன் ஆன்சர் பண்ணாமலே இருக்கிறீங்க, என்னாச்சு, பிஸியாக இருந்தீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை பெருசாக எந்த வேலையுமே இல்லை, கொஞ்சம் பிஸி தான்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பிஸியாக இருந்தீங்களா அல்லது ஆன்சர் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே பேசாமல் இருந்தீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை அந்த மாதிரியெல்லாம் இல்லை, கொஞ்சம் வேலையோடு இருந்துட்டேன் அதுதான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் என்னத்துக்காக கால் பண்ணீங்க அதை சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் வந்து கால் பண்ணால் வந்து ஆன்சர் பண்ண மாட்டேன்றீங்க, உங்களை தேடி வந்தாலும் கதைக்க மாட்டேன்றீங்க, என்ன பிரச்சனைன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க அப்படி கதைக்கிறதுக்கு என்ன தான் இருக்குது, ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் கதைக்கலாம், அந்த மாதிரி எதுவுமே இல்லை என்ற மாதிரி வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு கதைக்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், எனக்கு இருக்கே, அதனால தானே நான் தேடி வாரேன் கதைக்கிறதுக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு ஏதாவது கதைக்கு இருந்தால் அதை ஃபோன்லேயே கதைக்க வேண்டியதானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க சில நேரங்களில் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ண மாட்டேன்றீங்க, அதனால தான் நான் வந்து நேரவே வந்து பேசிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லைன்னு தான் வாரேன் நான்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இனிமேல் வந்து நான் வரும்போது வந்து கால் பண்ணிகிட்டே வாரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கே நிற்பீங்க தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்ற மாதிரி வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி என்று சொல்லி இவங்க கால் பண்ணிட்டு தானே வருவாங்கன்ட்டுட்டு வேலன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு கோலை வந்து கட் பண்ணிவிட்டு வச்சிடுறாங்க. அப்படி வச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது வந்து ரம்யா வந்து முன்னாடியே வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துக்கு முன்னாடி நின்று தான் வந்து பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இது அவங்களுக்கு வந்து தெரியாது. என்ன ரம்யா இப்போ தானே ஃபோன் பண்ணி பேசினீங்க, திடீரெண்டு வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை நான் இங்கே வந்ததுக்கப்புறமா நீங்கள் நிற்கிறீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் வந்து கால் பண்ணியிருந்தேன், நான் அவதானிச்சுட்டு தான் இருந்தேன், நீங்கள் வந்து நான் கால் பண்ணும்போது வந்து ஃபோனை பார்த்தீங்க, ஆனால் வந்து ஆன்சர் பண்ணவே இல்லை, அப்படி என்ன கோவம் என்னில்லைன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை எந்த கோவம் இல்லை, நீங்கள் சில நேரம் கதைக்கிற கதைகள் எனக்கு பிடிக்காமல் இருக்கும், அதுதான் வந்து நான் ஆன்சர் பண்ணலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன நான் பேசிட போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க அதை பற்றி எதுக்கு தேவையில்லாமல் கதைச்சு குழம்புவானன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் தான் இந்த மாதிரி வந்து பேசி என்ன குழப்புறீங்கன்ற மாதிரி வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சங்கர் வந்து நேரடியாகவே சொல்கிறாங்க, இங்கே பாரம்மா இந்த மாதிரி வந்து வேலனை சந்திக்கிறதுக்காக அடிக்கடியெல்லாம் இங்கே வரக்கூடாது, அவங்க ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்னது அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு தானே டிவோர்ஸ் ஆச்சு, அது எனக்கு நல்லாவே தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டிவோர்ஸ் ஆச்சோ ஆகலையோ அவங்க வேலை செய்கிற இடம் இது, இந்த இடத்துல வந்து நீங்கள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஏங்க நான் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கேன்னா இல்லை தானே, எப்பாவது ஒரு நாளைக்கு வருவேன், ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பேசுவேன், அதில் என்ன இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் அவங்க ஒதுக்க வேண்டாமா, அந்த டைமில் நான் வந்து பேசிட்டு போகிறேன்னு நினச்சி கொள்ள வேண்டியதானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் தேடி வர சரி, அவங்களுக்கு உங்களோட பேச விருப்பம் இருக்கணுமே, பேச விருப்பம் இருந்திருந்தால் அவங்க நீங்கள் கால் பண்ணும்போதே உடனே ஆன்சர் பண்ணியிருப்பாங்களே, அவங்களுக்கு விருப்பம் இல்லாதபடியாக தானே பேசலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா வேலா, இவங்க சொல்கிறது உண்மைதானா வேலா சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை ரம்யா இங்கே பாருங்கள், அந்தளவுக்கு பேசுகிறதுக்கு எதுவுமே எங்கள் ரெண்டு பேருக்குமே இல்லை, அதுதான் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதானே சொல்கிறேனே, எனக்கு பேசுகிறதுக்கு இருக்குது, எனக்கு இப்போ எல்லாம் அவங்களோட பேசணும்னு தோணுதோ அப்போ எல்லாம் நான் கால் பண்ணுவேன், ஒரு வேளை நீங்கள் ஆன்சர் பண்ணலைன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு நான் வருவேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படித்தான் இங்கே நீங்கள் இல்லையென்று சொன்னாலும், ஒர்க் பண்ணுற இடத்துல இல்லையென்று சொன்னாலும் நீங்கள் வரும் வரையும் நான் வெயிட் பண்ணுவேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேலனும் சரி, அதே மாதிரி வந்து சங்கரன் சரி திகைச்சு போய் பார்க்குறாங்க. இது என்ன இது, வில்லங்கத்துக்கு ஒரு பொண்ணு வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்களே, இவங்களை ஏசக்கூடாதுன்ட்டு பேசாமல் விட்டால் இவங்க திரும்ப திரும்ப வந்து எங்களுக்கு வந்து டார்ச்சர் பண்ணி கொண்டிருக்கிறாங்களே, என்ன தான் பண்ணுறதுன்ற மாதிரி வந்து ஜோதிச்சிட்ருக்குறாங்க. இதுக்கப்புறமா வந்து ரம்யாவை வேலன் வந்து ஏச போகிறாங்களா, இல்லை அது பேசாமல் இவங்க எப்படியாவது இப்படி வந்து பேசிகிட்டே போகட்டும்னு விட போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.